எஸ்பிபி சாரை பத்தின ஒரு நியூயான்சஸ் இந்த பாடல அவர் பண்ணக்கூடிய இந்த ஒரு மேஜிக் வந்து பயங்கரமா இருக்கும், நான் பல முறை பேசியிருக்கேன் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
சார், நான் ரொம்ப வியந்து பார்த்தது நிறைய இருக்கு. அதில் முக்கியமானது வந்து சேலை மூடும் இளஞ்சோலை காலை எழுந்தால் பரிகாசம், இந்த மாதிரி பாட்டில் வந்து அது பண்ணும்போது ஒரு மேஜிக், நீங்கள் சொன்ன மாதிரி நியூவான்சஸ் மேஜிக் தான் அது. அது உடனே எங்களை அஃபெக்ட் பண்ணுது அது.
பொதுவாக எஸ்பிபி சாருடைய நிறைய பாடல்கள்ல அவர் பாடும்போதே அந்த சிரிப்பையும் அப்படியே உள்ள அடக்கியிருப்பாரு.
ஆமாம்
அப்படியே அது நிறைய வோக்கல்ஸ்ல அப்படியே வரதா செய்யும். அது அப்படி ஏதாவது ஒரு பாட்டை நீங்க
ஆமாம் சார்.
வந்தாள் மகாலட்சுமியே என் வீட்டில் என்றும் அவள் ஆட்சி. வந்தாள் மகாலட்சுமியே என் வீட்டில் என்றும் அவள் ஆட்சியே.
எஸ்பிபி அவர்களை பத்தின நிறைய ஒர்க் பண்ண அனுபவத்தை நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் அவங்க கூட ஒர்க் பண்ணவங்க சொல்லியிருக்காங்க. பட் இந்த ஒரு போர்ஷன் எஸ்பிபி பத்தி இன்னும் பேசவே இல்லை. இந்த மேட்டர் ஏன் அவங்க யாரும் பேசாம விட்டாங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்னா யாராவது ஷேர் பண்ண முடியுமா?
சாருடைய சாங்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து ஆலாப்ஸ் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஓப்பனிங் இந்த ஹம்மிங் பாடுறதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஆஹா ஆஹா ஹே ஹம். இந்த ஆலாப் கேட்கும்போதே ரஜினிகாந்த் சாருடைய முகம் வந்துடும். அதே மாதிரி ஆ ஆ ஆ ஆ இதெல்லாம் கமல் சாருடைய முகம் ஞாபகத்துக்கு வரும். இந்த மாதிரி ஸ்பெஷல் நிறைய மாடுலேஷன் நிறைய பண்ணியிருக்காரு சார். வாய்ஸ்லேயே வந்து தன்னுடைய சொந்த வாய்ஸ்லேயே பல வெரைட்டிஸ் காமிச்சிருக்காரு. அடி மாச காத்தடிக்க அடி கொஞ்சம் சேர்த்தனைக்க மானே மாங்குயிலே, இது ஒரு பழம்பெரும் பாடகர் கிட்டப்பான்னு சொல்லிட்டு அவருடைய குரலை இது பண்ணி பாடியிருப்பார். அந்த மாதிரி நிறைய நிறைய முயற்சிகள் நிறைய பண்ணார். கலைஞன் கட்டு காவல் விட்டோடும் காற்றை போல அப்படி அந்த பேஸில் நிறைய வெரைட்டி காமிச்சிருக்காரு வாய்ஸில் அவருடைய.
ஆனா ஆக்சுவலி நீங்க பண்ண பெர்ஃபார்மன்ஸ்ல கொஞ்சம் கண்ணை மூடி கேட்டா அந்த இது வந்துருது சார் டக்குன்னு.
நிறைய அந்த மாதிரி மாடுலேஷன் நிறைய.